இருபத்தாறாம் தேதி, அதாவது நாளைய தினம், விளையாட்டு ரசிகர்கள் இதுவரை நாளும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் இடம்பெற இருக்கின்றது. இந்த வேளையில் விளையாட்டு ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, பிரான்ஸ் மக்களே வெக்கி தலைகுனியக்கூடிய சம்பவம் ஒன்று பாரிஸில் இடம்பெற்றிருக்கின்றது. இன்றைய இந்த பதிவில் இது தொடர்பான தகவல்களையே உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பாரிஸில் இடம்பெறுகின்ற ஒலிம்பிக் போட்டியினை கண்டுகளிக்கவும் அந்த போட்டியில் பங்கு பெற்றுவதற்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் தற்பொழுது பாரிஸ் நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். பாரிஸில் இடம்பெறுகின்ற ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து விளையாட்டுக் குழு ஒன்று பாரிஸுக்கு சென்றிருக்கின்றது. இந்த குழுவிலிருந்த பெண்மணி ஒருவர் கடந்த இருபதாம் தேதி அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அருகில் இருந்த மௌலின் ரூச் என்ற இடத்திலிருந்த ரெஸ்டாரண்டிற்கு உணவு அருந்துவதற்காக சென்றிருந்தார். மௌலின் ரூச் என்பது பாரிஸில் இருக்கின்ற மிகவும் பிரபல்யமான டூரிஸ்ட் ஸ்பாட் ஒன்று சொல்லப்படுகின்றது. குறித்த இந்த பெண்மணியினை பின்தொடர்ந்து சென்ற ஐந்து ஆப்பிரிக்க நபர்கள் இந்த பெண்ணை தாக்கியதுடன் இவருடைய ஆடைகளை கிழித்தெறிந்து இவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கின்றனர். இந்த சம்பவம் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்தமாக பிரான்ஸ் மக்களுக்கு தலைகுனிவினை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட பெண் உடனடியாக தனது தாய்நாடான ஆஸ்திரேலியாவிற்கு செல்வதற்கு முயன்றிருக்கின்றார். அப்பொழுது இதில் தலையிட்ட பிரான்ஸ் அதிகாரிகள் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு தங்களுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த பெண்மணியிடம் கேட்டிருக்கின்றனர். பிரான்ஸ் அதிகாரிகளுடைய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக இந்த பெண் தற்பொழுது தனது பயணத்தினை ஒத்திவைத்ததாக கூறப்படுகின்றது. தற்பொழுது ஆஸ்திரேலிய அரசாங்கம் பிரான்சில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக பிரான்ஸ் அரசாங்கத்திடம் விளக்கம் கோரியிருக்கின்றது. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவுக்கும் பிரான்சுக்கும் ராஜதந்திர ரீதியில் முறுகல்கள் காணப்படுகின்ற இந்த நிலையில் இந்த சம்பவம் மேலும் ராஜதந்திர ரீதியில் இரு நாடுகளுக்கும் பின்னடைவினை ஏற்படுத்தலாம் என்று அரசியல் அவதானிகள் கூறுகின்றனர். பொதுவாக ஐரோப்பிய நாட்டவர்கள் ஆப்பிரிக்க நாட்டவர்களையும் ஆசிய நாட்டவர்களையும் வெறுப்பதற்கு இவ்வாறான சம்பவங்கள் தான் அடிப்படையாக இருக்கின்றது என்பது மறுதலிக்க முடியாததாக காணப்படுகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.